வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறதா பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை நிறைய வருமானங்கள் இல்லை தரும், குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்யணுங்கிற எண்ணங்களும் அதிகமாகும். ஏன்னா சனி வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது அதற்கான வருமானங்கள் நம்மளை தேடி வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இரண்டாம் அதிபதி மூன்றில், என்றைக்குமே மூன்றாம் அதிபதி ரெண்டிலோ ரெண்டாம் அதிபதி மூன்றிலோ இருந்தாலே சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து கும்ப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம். இரண்டில் ராகு, ஸோ ரெண்டில் ராகு வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஐந்து எட்டாம் அதிபதி சாரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, யாருக்கெல்லாம் கும்ப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஆனாலும் என்னென்னா எட்டாம் அதிபதி இப்போ வந்து பதினொன்றுக்கு வந்துடுறார். வாரத்தின் மத்தியில் வந்து பதினொன்றுக்கு வரும்போது பெருத்த லாபம், எதிர்பார்க்காததை விட திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு புதன் வியாழன் வெள்ளிக்கு மேலே கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது கும்ப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த கண்டிப்பாக வந்து அந்த லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராச்சும் வந்து காசு காசு கொடுக்கணும்னா உழுக்குனீங்கன்னா காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது வந்து ராகு தசா புத்தி அந்தோன்னா அந்த புதன் வந்து பதினொன்றில் வரும்போது தான் அந்த யோகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இருக்கலாம். அது மாத்திரம் கொஞ்சம் ஜாக்கிரதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து இந்த வாரத்தின் மத்திய அது மிடில் பகுதியிலே வந்து வந்துடுவார் பதினொன்றுக்கு. ஸோ அதனால் அந்த அதிர்ஷ்டங்கள் வரும். மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பதினொன்றிலிருந்து நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து செவ்வாய் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது லாபங்கள் வந்தாலும் திடீர் லாபங்கள் வந்தாலும் சின்னதாக ஒரு மனசலசலப்புகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கும். ஸோ அதை மட்டும் வந்து அது ஒன்றும் இல்லைங்க, நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லது தாங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி, ஸோ நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்குது. ஸோ பத்தில் இருக்கும்போது தொழில் வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, வெளிநாட்டில் இருக்கணும் பெருத்த வருமானங்கள் வருவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதில் வந்து சில பேர் வந்து வெளிநாடு போகணுன்ட்டு இருக்கவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் இப்போ வந்து தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். அப்பா அம்மா விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன சலசலப்பு தான் எல்லாமே கிளியர் ஆகி அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. ஸோ இதில் தான் யாருக்கு நடக்கும் கும்ப லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம், ஏன்னா அந்த திசை முக்கியம் கிடையாதுங்க, அந்த ஒரு நட்சத்திர சாரம் வந்து மெயினாக வேலை செய்யும். இதில் வந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பதினொன்றிலிருந்து பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. யாருக்கெல்லாம் வந்து கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு ஒரு பெரிய லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வாரத்தின் மத்திய பகுதிக்கு மேலே வந்து பெரிய லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். பட் இருந்தாலும் வந்து அது எட்டாம் அதிபதி கேதுவுடைய சாரத்தில் சாரத்தில் போகும்போது ஒரு சின்ன சின்ன சலசலப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறதுல எந்த வித மாற்றம் இல்லை. பட் இருந்தாலும் அது பதினொன்று போது லாபங்களையும் கொடுத்துரும். பட் அந்த சலசலப்பு கேதுங்கிறதுனால அது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் ஒரு என்னங்க அது ஒரு ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒன்று பண்ணுதுங்க, ஒரு மாதிரி நிம்மதியே இல்லைங்கன்ற மாதிரி ஃபீலை கொடுக்கும். பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ நரசிம்மர் வழிபாடு தான் இதுக்கு வந்து சிறப்பான ஒரு வழிபாடு. ஸோ அது பண்ணிங்கனாலே வந்து அந்த ரிலீஃப் கண்டிப்பாக தெரியுங்க. ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி சந்திரன். ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் வாரத்தின் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாட்கள் திங்கள் செவ்வாய். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சு பெரிய வளர்ச்சி கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதி புதன் நான் முதலே சொன்ன பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேர் இருக்குது. ஸோ பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கணும்னா நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டில் கேது. ஸோ எட்டில் கேது இருக்கிறது பார்த்திங்கன்னா அது செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்கள் யாரெல்லாம் வந்து கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய்ட்டு ஐயோ என்னங்க இது மாதிரி மாட்டிக்கிட்டுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி முதலே சொன்ன மாதிரி நல்ல லாபங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயம், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பதினொன்றாம் அதிபதி குரு. ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து குரு வந்து கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு சின்னதாக வந்து ஒரு மன சலனங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யார் டென்ஷன் பார்ட்டி, யார் டார்ச்சர் பார்ட்டி. ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம், என்ன இங்கே வாழ்க்கை சரியில்லை, அது சரியில்லை. ஒரு இடத்தை கட்டையோட ஒரு நடிகர் இருந்தார். அவர் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார், என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணுவார். ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. ஜாதக ரீதியாக வந்து இவங்கெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா லக்னத்தில் வந்து ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருக்கிற கேரக்டர் எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க, இந்த மாதிரி பேசி சாவடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லக்னத்துலேருந்து ஆறுலேயோ எட்டுலேயோ வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும்.
பிச்சு எரிஞ்சிருவாங்க. நீ அதாவது சில பேர் வந்து பிறக்கும் போதே சத்தியம் பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா, மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு பிறக்கிற குழந்தைங்க இதெல்லாம். என்ன இது டார்ச்சர் பண்ணும், டென்ஷன் பண்ணும், இந்த மாதிரி விஷயம். சரி, இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நீ வேணால் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நான் மூணு நாள் வேலை பார்க்குறேங்க, நாலு நாள் வேலை பார்க்குறேங்க, ஐயோ என்ன டென்ஷனுங்க அப்படின்வான். அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க. வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை, பேஷன். எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது. அதில் சொல்லுவாங்க, சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார்? அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம், ஆனந்த விகடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன். ஸோ அதில் போட்டிருந்தார். அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி சார்? ஆட நீங்கள் வேறு ஷூட்டிங் போனால் ஜாலிங்க, ஹனிமூன் போகிற மாதிரி தாங்க அப்படின்ட்டு டப்புன்னு. ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க. எல்லாம் உட்காந்து ஐயோ ஐயோ, இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது செம்ம சந்தோஷமாக போவோம், அவனா ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் நிறைய நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போவோம் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களாம் இருக்காங்க அப்படின்னு அழுதுகிட்டே போவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட சொன்னான், எங்கள் வீட்டுக்காரரை வந்து வேலைக்கு அனுப்புறது எனக்கு போதும் போதும் நான் அதுங்க போட்டு தள்ளி விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை, ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது, முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருது இல்லைங்களா, அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க. தான் உண்மையான விஷயம். ஸோ இது பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஆ மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மிதிச்சிட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்கும். இந்த லக்னத்துலேருந்து ஆறுலேயோ எட்டுலேயோ சந்திரன் இருக்கவங்க. ஸோ அதனால் அது டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே ஒழிய இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான். ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.